மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 46ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தெய்வம் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபத்து காலம் என்பது மனிதருடைய வாழ்க்கையிலே யாராலும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலைதான் ஆபத்து காலம். ஒரு சில ஆபத்துக்களில் மனிதர்கள் உதவி செய்யலாம். தங்களுடைய வாழ்க்கையிலே சில கஷ்டமோ நஷ்டமோ வேதனைகளோ துன்பங்களோ கண்ணீரின் பாதையில் கடந்து செல்கிறதான பொழுது மனிதர்கள் கடந்து வந்து நமக்கு உதவி செய்யலாம். ஆனால் இந்த உலகத்தில் யாராலும் உதவி செய்ய முடியாத ஆபத்துக்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையில நிகழ்வது உண்டு. ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு வாலிபன் தன்னுடைய சரீரத்தில் பலவிதமான வியாதிகள் தாக்கப்பட்டவனாக என்ன செய்ய வேண்டும் என்றும் அறியாமல் தனக்கு யாரும் உதவி செய்ய முடியாத மருத்துவ வசதி இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டதான அவன் மிக வேதனையோடு கூட துக்கம் நிறைந்தவனாக தன்னுடைய எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியான நிலைமையில அவன் கடந்த ரோடின் அந்த அவன் கடந்து செல்கிறதான பொழுது போகிறதான வழியிலே அவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டான். அக்கம் பக்கத்தில் இருந்ததான ஜனங்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவனை பார்க்கும் பொழுது யாராலும் தன்னுடைய பக்கத்தில் வந்து உதவி செய்வதற்கு கூட வருவதற்கு கூச்சப்படுகின்ற அச்சம் நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். யாராவது கடந்து சென்று உதவி செய்தால் அவனுக்கு இருக்கிற வியாதி தங்களை தொட்டிவிடும் என்கிறான ஒரு பயம் அவர்களை ஆட்கொண்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட நமக்கு உதவி செய்ய அனுகூலமான துணையாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை தேவனுடைய ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. 46ஆம் சங்கீதம் 2வது வசனத்திலிருந்து வாசிக்கிறதான பொழுது, பூமி நிலை மாறினாலும், அதாவது இந்த இப்பொழுது இருக்கிற இந்த பூமி மாறி போனாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதாவது இமயமலை போன்ற மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், சமுத்திரம் என்று எழுதப்படவில்லை, மாறாக நடு சமுத்திரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அப்படி மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்தாலும், அதன் மூலமாக ஜலங்கள் கொந்தளித்து பொங்கினாலும், அதாவது சுனாமி போன்ற பலவிதமான இயற்கை பேரிடர்கள் கடந்து வந்தாலும், அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், அதாவது சுனாமியின் மூலமாக நிலநடுக்கங்களும் பலவிதமான விபத்துக்களும் ஏற்பட்டு பர்வதங்கள் அதிர்ந்தாலும், இப்படிப்பட்ட எல்லா ஆபத்துக்களும் கடந்து வந்தாலும் கடைசி வார்த்தை சொல்லுகிறது, நாம் பயப்படோம் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக நம்மோடு கூட இருப்பார் என்பதை தேவனுடைய பிள்ளைகள் மறந்து போய்விட வேண்டாம். ஆகையால் ஒன்றுக்கும் பயப்படாமல் இருக்கும்படியாய் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை தந்து நம்மை தேற்றுகிறார். ஒருவேளை பயத்தோடு கூட நடுக்கத்தோடு கூட என்னுடைய வாழ்க்கையில் என்னவாகும் என்று சொல்லி கேள்விக்குறியோடு கூட நீங்கள் இருக்கலாம். பலவிதமான அலைகள் உங்கள் வாழ்க்கையிலே அடித்துக் கொண்டு மோதிக்கொண்டு பலவிதமான சிக்கல்களுக்குள்ளாக வேதனையின் பாதையிலே கண்ணீரின் பாதையிலே கடந்து செல்லலாம். கர்த்தர் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அடைக்கலமாக பலனாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற இந்த ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருந்து இருக்கிற அந்த தேவன் சொல்லுகிறார், பயப்படாதீர்கள் என்று சொல்லி. எதை குறித்து நீங்கள் கலங்காதீர்கள். அந்த தேவன் உங்கள் வாழ்க்கையில கூடவே இருந்து வழி நடத்துவார், உங்கள் பயங்களை மாற்றுவார். வாழ்க்கையில எல்லா விதமான நம்பிக்கையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை வாழும்படியாய் உங்கள் வாழ்க்கையை கட்டுகிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். இந்த கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்களை முற்றிலுமாய் ஆட்கொள்ளட்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரர் தாவீது மிகவும் அழகாக சொல்லுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலம், பலன், ஆபத்து காலத்தின் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார் என்று சொல்லி. பிற்பாடுள்ள வசனங்களில் பலவிதமான கஷ்டங்கள் கடந்து வந்த பொழுது, பலவிதமான காரியங்கள் தங்கள் வாழ்க்கையில அடித்த பொழுது நாங்கள் பயப்படுவோம் என்று சொல்லி மிகவும் நம்பிக்கை நிறைந்த வார்த்தை சொன்னது போல, இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாய் தள்ளப்பட்டு மிக நெருக்கடிக்குள்ளாய் காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீரே அடைக்கலமாக இருந்து அவர்கள் வாழ்க்கையில பலனை கொடுத்து நம்பிக்கையை கொடுத்து அவர்களுக்கு ஏற்படுகிற எல்லா ஆபத்து காலத்திலும் தேவன் துணையாக இருந்து அப்பா தம்முடைய வார்த்தைகளை கொடுத்து அவர்களுடைய பயங்களை மாற்றுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நம்பிக்கை நிறைந்த அப்பா ஒரு வாழ்க்கை வாழ, விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ, உம்மை பற்றி கொண்டு இந்த விசுவாச ஓட்டத்தில் ஆண்டவர் தைரியத்தோடு ஓடுவதற்கு ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுத்து வழி நடத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.